கைஸ், புதுசாக வந்திருக்க இந்த ப்ளூ லாக் ஈவெண்ட்டுக்கு தான் ஸ்பின் பண்ண போகிறோம். எங்கிட்ட ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு டைமண்ட் கிட்ட இருக்கு. கிடைக்குதான்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கோல்டு ராயல் ஸ்பின் பண்ணுவோம். ஓகே, எப்பவும் போல் ரெண்டு ஸ்பின் கோல்டு ராயல் ஸ்பின் பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை மட்டும் ஆளில் போட்டுருங்க. அப்போ நம்ம வீடியோ போட்டால் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு டைமண்ட் வந்து ஃபர்ஸ்ட் இரநூறு டைமண்ட், ஃபர்ஸ்ட் அஞ்சு டோக்கனு பரவாயில்ல. நம்ம இப்போ ஒரு இரநூறு டைமண்ட் ஸ்பின் பண்ணுறோம்னா அதில் நம்மளுக்கு ஒரு இருபது டோக்கன் கொடுத்தா, மினிமம் ஒரு இருபது கொடுத்தா கூட பண்டில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலாம். இருக்கிற டைமண்டுக்கு பார்ப்போம் கிடைக்குதான். மூணு டோக்கனு, அஞ்சு டோக்கன், பரவாயில்ல. இப்போ ஒரு இரநூறு டைமண்ட் கிட்ட ஸ்பின் பண்ணுவோம். சிங்கிள். உங்களுக்கு எவ்வளோ டைமண்ட் கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணி விடுங்க. நிறைய பேர் கிடைச்சிருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையனுக்கு வந்து வெறும் இரநூறு டைமண்ட்ல கிடைச்சிருக்கு. அது எப்படின்னே தெரில. இரநூறு டைமண்ட்ல பண்டில் கொடுத்துருக்கோம், பரவாயில்ல. அடுத்தது இருங்க, அந்த அக்கா கேரக்டர் வச்சுக்கோ. இந்த கேரக்டர் வச்சா விட மாட்டேங்குது. ஒரே என்ன வச்சா அக்கா கேரக்டர் வச்சுக்கோ. அது லாஸ்ட்ல இருக்கும்னு நினைக்கிறேன். எங்க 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 அந்த அக்கா கேரக்டர் எங்க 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 ஆ இது இருக்கு. ஓகே, இதை பண்டில மாத்திப்போம். ஆமா, பண்டில மாத்திப்போம். நூபு ட்ரெஸ் போட்டாவது கொடுக்குறானான்னு போவோம். டக்குன்னு அல்ற மாதிரியே பேசி இது பெயிண்ட் வச்சிருக்கோம், மாத்திடலாம். ஓகே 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 ஓகே, எங்கேயா இது லாஸ்ட்? ஓ ஓ ஆ இது இருக்கு. இந்த பேண்ட்டையும் மாற்றிடுவோம். பேண்ட்டையும் மாற்றிடுவோம், ப்ளஸ் ஷூவையும் மாற்றிடுவோம். ரெண்டுத்தையும் மாற்றிட்டு போய் ஸ்பின் பண்ணாவது கொடுக்குறானான்னு பார்ப்போம். அஞ்சு அஞ்சு டோக்கன் கொடுக்குறத பத்து பத்தாவது கொடுத்தாவது நல்லாயிருக்கும். ஓகே, லாஸ்ட் ஷூ மட்டும் மாற்றிடுவோம். எங்கே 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 ஆ இது இருக்கு. ஓகே, இப்போ போயிட்டு ஸ்பின் பண்ணோம். ஏதாவது கொடுக்குறாங்க, பத்து பத்து டோக்கனாவது கொடுக்குறானான்னு பார்ப்போம். ஒன் டைம் அஞ்சு கொடுத்தான், இப்போ பத்து ஏதாவது கொடுக்குறானான்னு பார்ப்போம். ஒன்று, ரெண்டு, ஒன்று, திருப்பும் ஒன்று, திருப்பும் ரெண்டு, திருப்பும் ஒன்று, மூணு. பரவாயில்ல பரவாயில்ல. பழைய சிந்ததோட இதுக்காக கொஞ்சம் அதிக டோக்கன் வருது. ஆ இருபத்தோரு டோக்கன் கிட்ட வந்திருக்கு. இருங்க, இந்த எம்டன் எடுக்க மறந்துட்டேன். எம்டன் எடுத்துருவோம். எங்க எங்க ஓகே, இப்போ போயிட்டு ஸ்பின் பண்ணணும். இப்பயாவது கொடுக்குறானான்னு பார்ப்போம். இப்போ இதை போட்டு இதில் அந்த கன் ஸ்கின் கொடுத்துருக்கான். அதே மாதிரி இதில் எமோட்டோ கொடுக்குறானான்னு பார்ப்போம்.
ஒன்று ரெண்டு, திருப்பணும் ஒன்று ரெண்டு மூணு. ஆ பரவாயில்லப்பா பரவாயில்லப்பா. அந்த எம் டென் எடுத்ததுக்கு பத்து டோக்கன் கொடுத்துருக்கான், பரவாயில்ல. நம்மளுக்கு கிட்ட எவ்வளோ டோக்கன் சேர்ந்துருக்குன்னா இது வரைக்கும் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு டோக்கன் டோக்கன்ற மாதிரி டைமண்ட் இருக்கு. அதை வச்சு ஸ்பின் பண்ணுவோம் கிடையாது. ஆ பரவாயில்லப்பா, திருப்பணம் பத்து. அருமைதான். சொல்ற மாதிரி நான் சொல்ற மாதிரியே கொடுத்தான்னா வச்சுக்கேன், கரெக்டாக ஒரு ரெண்டாயிரத்தி நூறு டைமண்ட் கிட்ட எடுத்துருவான்னு நினைக்கிறேன். ஏன்னா மூ சில பேருக்கு லக்கு இருக்கு, சில பேருக்கு லக்கு இல்லாமல் என்ன பண்ணுது, ரெண்டாயிரத்தி ஐநூறு டைமண்ட் மூணாயிரம் டைமண்ட் நல்லா பிடிங்கிறது. நம்மளுக்கு எவ்வளோ டைமண்ட் கொடுங்குறான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பாருங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு எவ்வளோ டைமண்ட் கொடுக்குறான்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் இது சிங்கிள் சிங்கிளாக ஸ்பின் பண்ணி ஃபர்ஸ்ட் இதை காலி பண்ணுறோம். எங்கடா சிங்கிள் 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 சிங்கிள், இந்த சிங்கிள் டோக்கனை கொடுத்து வெறியாத்துறான், வேஸ்ட்டாக போகுது டைமண்ட். எனக்கு ஒரு டவுட்டு, ஆமாம் இந்த பண்டில் கஸ்டமைஸ் பண்ணுற வெட்டி அது டைமிங் காட்டுதுன்றாங்க, அது எனக்கு ஒன்றுமே புரியல. யாராவது அந்த பண்டில் எடுத்து கஸ்டமைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது பர்மனண்ட்டா இல்லை டைமிங்கான்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணி விடுங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். முக்கால் பேர் நிறைய பேர் என்னன்றாங்க அது டைமிங்ல இருக்கு எடுக்காதன்றாங்க. ஸோ அதனால கேட்குறேன், கமெண்ட் பண்ணி விடுங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அந்த ஒயிட் கலர் வந்து பர்மனண்ட்டா இல்லை டைமிங்கான்னு சொல்லிட்டு. ஆனால் முந்நூறு டைமண்ட் காட்டுது, அதுவும் டவுட்டாகவே இருக்கு எனக்கு. பதினஞ்சு நாள் டைமிங் வேறு கொடுக்குறான்னா பேசாமல் டைமிங்கை கொடுத்துட்டானா வேஸ்ட்டாக போயிடும் அந்த முந்நூறு டைமண்ட். அதுக்கு கேட்குறேன். ஸோ இடத்தவங்க கஸ்டமைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ ஒரு கோல்ட் ராயல் போட்டு ஆயிரத்தி ஐம்பத்தாறு டைமண்ட் இருக்கு. வெற்றிகரமாக ஸ்பின் பண்ணோம். நூற்றி இருபத்தி நூற்றி நாற்பத்தி நாலு டோக்கன் கிட்ட சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரெண்டு ஒன்று, திருப்பவும் ஒன்று, திருப்பவும் மூணு, ஒன்று ரெண்டு. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. எவ்வளோ இருபது டோக்கன் ஒரு ஸ்பின்னுக்கு இந்த மாதிரி கொடுத்தா கூட போடுவாங்க. நெக்ஸ்ட் ஒரு இரநூறு டைமண்ட் கொடுங்கடா கொடுங்கடா, எனக்கு அந்த பண்டில் கொடுங்கடா பண்டில் கொடுங்கடா பண்டில் கொடுங்கடா, டி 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 பண்டில் கொடுங்கடா. நெக்ஸ்ட் வேற திருப்பணும் இதுலயே இன்னொரு பண்டில் வேற வருது, அதுக்கு ஸ்பின் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி விடுங்க, இன்னொரு பண்டில் எடுக்கலாமான்னு சொல்லிட்டு. எப்போனா இங்க சைட்ல போட்டிருக்காங்க பாருங்க, அங்க கீழே சைட்ல பாருங்க, can be used in Nagi ring on twenty nine நவம்பர்னு இருக்கு. திருப்பணும் இந்த காயின் வச்சுன்னு யாரும் செலவு பண்ணாதீங்க. இருபத்தொன்பதாம் தேதி இன்னொரு பண்டில் வரும், அதுக்கு ஸ்பின் பண்ணிக்கோங்க. அது கீழே போட்டிருக்கான், என்ன செக் கூட பண்ணி பார்க்கலாம். திருப்பணும் நம்மளுக்கு டோக்கனு டோக்கனு திருப்பணும் ரெண்டு டோக்கனு நோ நூற்றி ஐம்பத்தி ஏழு டோக்கன் கிட்ட சேர்ந்துருக்கு. நானூற்றி ஐம்பத்தாறு டைமண்ட் இருக்கு. பார்ப்போம் எடுக்க முடியுதான்னு பார்ப்போம். நீங்கள் எட எடுக்கிற விட்டி கொஞ்சம் உஷாராகவே ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு டைமண்ட் கிட்ட டாப் அப் பண்ணி வச்சுக்கோங்க. லக்கு இருந்தால் பரவாயில்ல, அப்படி லக்கு இல்லைன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இரநூறு டைமண்ட் கிட்ட இழுத்துருவாங்க, கண்டிப்பாக இழுத்துருவோம். ஓ ரெண்டு டோக்கனு, பரவாயில்ல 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 பரவாயில்ல.
இப்போ இரநூறு இரநூறுவா ஸ்பின் பண்ணுவோம். கொடுக்குறானான்னு பார்ப்போம். இரநூறு இரநூத்தி நாலு டோக்கன் காட்டுது இங்கே சைடில். ஸோ இந்த ஸ்பின்னோட சேர்த்தின்னு நினைக்கிறேன். இரநூத்தி நாலு டோக்கன் காட்டுது, பார்ப்போம்.
D C S Tamil B G M.
ஏதாவது ஏதாவது கொடுங்கடா, ஏதாவது கொடுங்கடா, கொடுங்கடா, ஏதாவது கங்க்ராச்சுலேஷன் கொடுத்துருக்கோம். ஆடா டேய், எமௌண்ட் கொடுத்துருந்தா கூட பரவாயில்லடா. டி இதை கொடுத்து வச்சிருவான் உங்களோட. இரநூத்தி நாலு டோக்கன் இருக்கு, இரநூறு டைமண்ட் தான் இருக்கு. கொடுக்குறானான்னு தெரில. கோல்டு ராயல் ஸ்பின் பண்ணிட்டு வந்து ஸ்பின் பண்ணுவோம். ஓகே, கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஸ்பின் பண்ணுவோம். இரநூறு டைமண்ட். டே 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 ஏமாத்தி போட்டாங்க. இங்க பாருங்க, சைடில் பார்த்தா தெரியும் இரநூத்தி இருபத்தி ரெண்டு டோக்கன் தான் இருக்கு. இன்னும் மூணு டோக்கனுக்கு நீங்க எங்க போறதுன்னே தெரியலையே.
D C S Tamil B G M.
ஏதாவது எமௌண்ட் தரானான்னு பார்ப்போம். நீ ஸ்பின் பண்ணுற வெட்டி சைடில் பார்த்தாங்கன்னே ஃபர்ஸ்டே டோக்கன் காட்டிடும். சைடில் ஸ்பின் பண்ணுற வெட்டி கரெக்டாக சைட்லேயே டோக்கன் காட்டிடும். கரெக்டாக நூறு ஒரு எண்பது ரூபாய்க்கு டாப் அப் பண்ண வந்து ஸ்பின் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்மக்கிட்ட இரநூத்தி முப்பது டோக்கன் கிட்ட இருக்கு. எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம். ஸோ நான் கேட்டது மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த பண்டில் வந்து கஸ்டமைஸ் பண்ணால் பர்மனெண்ட்டாக இல்லை டைமிங்னு சொல்லிட்டு, ஏன்னா பதினஞ்சு டேஸ் காட்டுது, அதனால கேட்குறேன். பர்மனெண்ட்டாக டைமிங்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி விட்டு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் மட்டும் ஆளில் போட்டு.